Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்ப்பா. இன்றைக்கி நான் காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சு சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு சாமி கும்பிடலாம் ஒரு 10:30க்குள்ளே அப்படின்னு நினச்சேன். முடியலை, நிறைய வேலைகள் இருந்ததுனால எப்பயும் போல் நார்மலாக சாமியை கும்பிட்டேன். சரஸ்வதி தேவி அம்மாவை கும்பிட்டு எப்பயும் போல் அபிராமி அந்தாதி டெய்லி ஒரு 2-3 ஸ்லோகம் படிப்பேன். அதை நார்மலாக படிச்சுட்டு கும்பிட்டேன். சாயங்காலமாக கும்பிட்டுக்கிறலாம்னு இந்த டேபிளில் தான் வச்சு கும்பிடணும். சாமிக்கு உபயோகப்படுத்துகிற அந்த லேஸு அந்த துணியெல்லாம் அலசி அந்த கண்ணு தட்டில் போட்டு வச்சுருவேன். தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே வெயிலில் வச்சு காய வச்சுப்பேன். அந்த துணியை ஒரு டப்பாவில் இல்லைன்னா கவரில் போட்டு வச்சு திரும்ப சாமிக்கு குளிக்க வைக்கும்போது உபயோகப்படுத்திப்பேன். இப்போ பழங்கள் அப்புறம் வந்து மாவிலை தோரணம் எல்லாம் வாங்கி வச்சாச்சு. முன் கதவுக்கு மட்டும் ஓம்னு நான் வேல் போட்டு எழுதிட்டேன். மிச்ச கதவுகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கலை. அதனால் காலையில் எப்பயும் போல் விளக்கேற்றிட்டேன். நான் விளக்கேற்றிட்டு வீடியோ எடுக்கும்போது நேரம் ஆயிடுச்சு. அதனால் இந்த விளக்கு காற்றுக்கு அணைஞ்சு போச்சு. இருந்தாலும் சாயங்காலம் ஏற்றுவோம்ல. இப்போ பக்கத்தில் நடராஜ பெருமாள் கோயில், அவரையும் வணங்கிட்டு இங்கே ஒரு விஷயம் நடந்துச்சுப்பா. இந்த துளசி செடி பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து 2 அனுமர் வந்து உட்காந்தார். நான் பயந்துட்டேன். அதுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, எங்கள் வீட்டுக்கார் பால்கனியில் உட்காந்து முகம் இது பண்ணிகிட்டு இருந்தார், ஷேவிங் பண்ணிகிட்டு இருந்தார். அவரை ரெண்டும் வந்து எட்டி பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்துச்சு. அன்னைக்கு நான் பிஸ்கெட்டு கொடுத்தேன், சாப்பிட்ருச்சு. இது நடந்து ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ஒரு 2-3 மாதம் இருக்கும், 2 பேரும் வந்தாங்க. எப்படி வந்தாங்கங்கிறீங்க, உலுக்கி விழுந்துட்டப்பா. கரெக்டாக பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். காலையில் எந்திரிச்சு, எப்பயுமே காலையில் எந்திரிச்சு பல் தேய்ச்சிட்டு முதல்ல டீ போட்டு கொடுக்கணும் அவங்களுக்கு. அந்த வேலையத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த பாருங்கள் உட்காந்துருக்கு பாருங்கள், இவங்க 2 பேரும் வந்து ஜன்னலில் எட்டி பார்த்தா எப்படி இருக்கும் காலையில். பயந்துட்டேன். இது ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன். அவங்க அங்கே தான் உட்காந்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி தான் ஜன்னல்கிட்ட வந்துட்டாங்க. அவங்க லவக்குன்னு தவ்வி ஜன்னல்கிட்ட வரும்போது நான் லவக்குன்னு தவ்வி பின்னாடி போயிட்டேப்பா. நான் தவ்வி போனதை நினச்சி எனக்கு இப்போ நினச்சா கூட சிரிப்பு வரும். அப்புறமா ஆஞ்சநேயா ரொம்ப சந்தோஷம், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் மன தைரியத்தை கொடுங்க, தன்னம்பிக்கையை கொடுங்கப்பா அப்படின்னு வேண்டிக்கிட்டு, உண்மை என்னென்னா இயற்கையை நேசித்து இறைவனை நம்ம வணங்குறோம். இயற்கை தான் நம்மளுக்கு இறைவன், இறைவன் தான் இயற்கை. அதானே பஞ்சபூதங்கள் அப்படி தானே சொல்கிறோம். அதனால் எனக்கு தெரிஞ்ச கருத்தை நான் சொல்கிறப்பா. அப்புறம் ரொம்ப நேரமாக உட்காந்துருந்தாங்க. வாழைப்பழம் அந்த பாருங்கள் போடுறேன் பாருங்கள், ஜன்னல் வழியாக போட்டேன். அதுக்கப்புறம் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரமாக இங்கே பாருங்கள் போட்டிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அங்கேயே உட்காந்துருந்துட்டு பேசியிருப்பாங்க போல், எடுக்கலாமா வேணாமா. நம்ம ஜன்னலில் போய் எட்டி பார்க்கும்போது அந்தம்மா தபக்குன்னு தவி அந்த பக்கம் போச்சு. அவங்க வீட்டுக்காரர் நம்மளை கம்பெடுத்து விரட்டிட்டா என்ன பண்ணுறது, எப்போ பார்த்தாலும் நாயை விரட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு அவங்க 2 பேரும் உட்காந்து பேசியிருப்பாங்க போல். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்கப்பா அப்படின்ட்டு வாழைப்பழத்தை அங்கே போட்டுட்டு மிச்ச வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். திடீர்னு எதிர் வீட்டுக்கு போயிட்டாங்க. அங்கேருந்து பசங்கள்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
பாட்டு வேறு ஓடிக்கிட்டு அப்புறம் அந்த இது எல்லாம் வச்சுருந்தாங்கப்பா. அதனால் பேக்ரவுண்டு தான் பேசி ஆகணும். உண்மையிலேயே அன்றைக்கி காலையில் அங்கே பாருங்கள், கோலம் போட்டிருக்காங்க பாருங்கள், ஒரே பரபரப்பு. அவங்க ரெண்டு பேரும் மேலே அங்கிட்டு இங்கிட்டு தவ்வ, சின்ன பசங்க கீழே தவ்வ, அங்கே இருக்காங்க இங்கே இருக்காங்கன்னு ஓட, செம்ம காமெடி, ஒரு சந்தோஷம். அதாவது காலையில் எந்திரிச்ச உடனே இங்கே பாருங்கள் ஓடுறது பாருங்கள் பசங்க, ஒரு புத்துணர்ச்சி கிடச்ச மாதிரி இருந்துச்சு. அவங்களையும் வணங்கிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும் இறைவான்னு வணங்கிட்டு அந்த வீடியோவும் இன்றைக்கி கொடுப்போம் நம்மளுடைய ஆதரவாளர்களுக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ பதிவு பண்ணினேன். இவங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போய் ஒரு 4-5 மாதம் இருக்கும். முதல்ல வந்தாங்க பாருங்கள், அவங்க வந்து ஒருவேளை இவங்க தான் வந்திருப்பாங்களோ, இப்போத்தான் எனக்கு இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கும்போது தோணுது, இவங்க தான் வந்திருப்பாங்களோ அன்னைக்கும் இன்றைக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா பார்க்குறதுக்கு ஒல்லியாவோ குண்டாவோ இல்லாமல் ஒரே மாதிரி இருக்காங்க. சரி, எப்படி வந்தாலும் ஆஞ்சநேயர் பெருமான் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு நம்ம எல்லோரும் வேண்டிக்கிறலாம். அதுவும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அந்த நேரத்தில் இந்த வீடியோவையும் பதிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சப்பா. ஏன்னா தைரியம் ரொம்ப வேணும் நம்மளுக்கு. ஆஞ்சநேயர் பெருமானுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கட்டும், எல்லாருக்குமே கிடைக்கட்டும், நல்லது தானப்பா. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.